அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செந்தூரன். மிக அண்மையில் வந்து அதிகமாக பேசப்படுற பேரா வந்து பிள்ளையானும் உதய கம்மன்பிலவும் மாறி இருக்கிறாங்க. உதய கம்மன்பில ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். பிள்ளையான் வந்து தேசிய வீரர் என்று சொல்லியிருக்கிறார். பிள்ளையான் கடந்த காலத்தில் வந்து இராணுவத்துக்காக போரிட்டு விடுதலை புலிகளை தோற்கடித்தவர், தேசிய வீரன் எல்லாம் கதைகளை சொல்லியிருக்கிறார். பிள்ளையான ரணில் அவசரமாக சந்திக்க ஆசைப்பட்ட போதும் முயற்சி எடுத்த போதும் அரசாங்கம் வழங்கலை. பிள்ளையான் சட்டத்தரணி என்ற போர்வையில சந்திச்சிருக்கிறார். அப்போ அவர்கள் வந்து மிக கடுமையாக பிள்ளையான காப்பாற்றுறதுல கவனமாக இருக்கிறாங்கன்னு சொன்னால், கடந்த காலங்களில் இழைத்த தவறுகள் வெளியே வரப்போகுதுன்னு பயப்படுறாங்க. அதில் மிக கணிசமான பங்களிப்பை செய்கிறார்கள். கம்மன்பில மஹிந்தவோடு மஹிந்தவிற்காக கூலிக்கு மாரடிப்பவர், அதே போல விமல் வீரவன்ச கூட. இப்போ ரணிலும் அதிகமாக கஷ்டப்படுறார், இந்த பிள்ளையான் வந்து மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லி. கடந்த காலங்கள் பற்றி பிள்ளையான் வாய் திறக்கக்கூடாதுல கவனமாக இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த காலங்களில் வந்து எடுத்த விடயங்கள் தொடர்பாக வீரகேசரிக்கு வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார் எங்களுடைய டிபிஎஸ் ஜெயராஜ். டிபிஎஸ் ஜெயராஜ் எழுதின கட்டுரையில இருந்து ஏராளமான விஷயங்கள் இருக்கு. அவர் எழுதின கட்டுரையில் இருக்க விஷயங்களை மாத்திரம் தான் நாங்கள் சொல்ல போகிறோம். சில விஷயங்கள் சட்டபூர்வமான விடயங்கள்படியா சட்டபூர்வமாக அவர் ஒரு வீரகேசரி பத்திரிகை பிரசுரித்த விடயங்களை தான் நாங்கள் இதில் பேச போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால், பிள்ளையான் கடந்த காலத்தில் வந்து ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு சிறையில் இருந்தார். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பயங்கரவாத அமைப்பு, அந்த அமைப்பை சேர்ந்த தேசிய ஜவுஹித் அமைப்பை சேர்ந்தவர்கள், இந்த உங்களுக்கு தெரிந்திருக்கும், கடந்த காலங்களில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஏற்படுத்தின சஹரான் உள்ளிட்ட குழுவினர் சைனி மௌலவி உள்ளிட்டாக்களும் இருக்கிறாங்க. அப்போ சுரேஷ் சாலே வந்து ஒரு முக்கியமான பிரிகேடியராக, அரசாங்கத்தில் பிரிகேடியர், இராணுவத்தில் பிரிகேடியராக இருக்கிறார். அப்போ அந்த தருணத்தில் வந்து இப்போ பிள்ளையாண்ட செயலராக இருந்தவர் தான் இந்த உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ஆசாத் மௌலானா. ஆசாத் மௌலானா வந்து சிறையில் பிள்ளையான சந்திக்க போகக்குள்ள பிள்ளையான் சொல்றார், இங்கே ஒரு குழுவினர் இருக்காங்க, இவங்க கடந்த காலங்களில் வந்து குற்றச்செயலில் ஈடுபட்டதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, இவர்களை நீங்கள் பிணை எடுக்கணும், பிணை எடுக்கணும்னு சொல்லி பிணை எடுக்கிறதுக்கு அந்த சொந்தக்காரர்களுக்கு காசு கொடுக்கறதுக்கு வந்து நீங்கள் புலனாய்வு தரப்பினரை சந்திங்க என்ற ஒரு கதையை சொல்றார். பாருங்க எப்படி விஷயம்னு சொல்லி பிள்ளையான் முதன் முதல்ல சந்திக்கக்குள்ள சொல்றாங்க, இந்த இவர்களை பிணை எடுக்கிறதுக்கு புலனாய்வு தரப்பை சந்திங்கன்னு சொல்லி. பாருங்க, ஒரு அரசாங்கம் எப்படி மிக தெளிவாக வேலை செய்யுது, பிரிகேடியர் எப்படி வேலை செய்யறாங்கன்னு பாருங்க. அந்த காலத்துல நல்லாட்சி அரசாங்கம் இருந்தது. இப்போ பிள்ளையான் தரப்பு மிக இலங்கையில உங்களுக்கு தெரியும், நகைச்சுவையாக சொல்வார்கள், ஒரு மனிதன் ஒரு ஒரு ஒன்று ஒரு தும்முனா கூட வந்து புலனாய்வு தரப்பு பிடிச்சிருமுன்னு சொல்லி. அப்போ இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கக்குள்ள ஒரு புலனாய்வு தரப்புக்கு தெரியாமல் இருக்குமா என்ற ஒரு கேள்வி அந்த நாட்கள்லேயே இருந்தது. பாருங்க, 2017ல வந்து 2017ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் தேதி புலனாய்வு தரப்புட நிதியோட உறவினர்களோட இதோட அப்படியே அந்த பிள்ளையான் ஏற்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய ஜவுஹித் அமைப்பை சேர்ந்த சைனி மௌலவி, அதே போல் அதில் சஹரான் உள்ளிட்ட குழுவினர் விடுதலை செய்யப்படுறாங்க. விடுதலை செய்யப்பட்ட பிறகு பிள்ளையான் சொல்றார், நீங்கள் புத்தளத்தில் இவர்களை சந்திங்க, சுரேஷ் சலே பிரிகேடியராக இருந்தவர் வந்து வருவார்.
அப்ப பாருங்க, பிரிகேடியரா இருந்த சுரேஷ் சலண்ட ஏற்பாட்டில் வந்து சந்திக்கிறாங்க. அப்ப புத்தளத்துல ஒரு சந்திப்பு நடக்குது. புத்தளத்துல சந்திக்கக்குள்ள பிள்ளையான் சொல்றார் சுரேஷ் சலவை, இல்லை பிள்ளையான் சொல்றார் அவருடைய செயலாளர் அசாத் மௌலானாவை, சுரேஷ் சலோட ஏற்பாட்டில் வந்து நீங்க உங்களோட வாகனத்துல போகாதீங்க என்று சொல்ல, ஆசாத் மௌலானா புலனாய்வு தரப்புன்ற வாகனத்துல புலனாய்வு உத்தியோகத்தரோட வர வந்து சவுனி மௌலவி உள்ளிட்டவர்களும் புத்தளத்துல சந்திக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு போட்டோ எடுத்திருந்தார் ஆசாத் மௌலானா. அவர் வெளியே தான் நிற்கிறார். அந்த போட்டோ தான் இப்போ மிக அண்மையில வந்து பரவ விட்டுருந்தாங்க. அப்போ அந்த போட்டோ எடுத்து வச்சுட்டாங்க. பிறகு வந்து 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் திகதி வந்து பாருங்க, 21ஆம் திகதி சுரேஷ் சலே அசாத் மௌலானாவை கோல் எடுக்கிறார். நீங்க கொழும்புல நின்றா கொழும்பு தாஜ் சமுத்திரா ஹோட்டலுக்கு வந்தீங்கன்னு சொன்னா அங்கே ஒருவர் இருப்பார், அவர் ஏற்றி கொண்டு போங்க. அப்போ உடனே அசாத் மௌலானா சொல்றார், இல்லை இல்லை அவர் விஷயம் ஏதோ விளங்கிட்டு போல சொல்றார், நான் மட்டக்களப்புல நிற்கிறேன்னு சொல்லி. அப்போ மட்டக்களப்புல நிற்கிறேன்னு சொன்ன பிறகு பார்த்தீங்கன்னா தொடர் தாக்குதல்கள் நடக்குது. அப்போ நடக்கக்குள்ள உடனே அவருக்கு போன் வருது. அடுத்த கட்டமாக பிள்ளையான் கோல் எடுக்கிறார். நீங்கள் வந்து உடனே என்ன செய்யுங்கன்னு சொன்னால் 11 மணிக்கு, காலையில் 11 மணிக்கு 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி உயிர்த்தஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற அன்று 11 மணிக்கு கோல் எடுக்கிறார். நீங்கள் சைனி மௌலியோட கோல் எடுத்து என்ன நிலவரம் மட்டும் பாருங்கன்னு சொல்லி. அப்போ பாருங்க, இப்படி ஒரு விஷயம் எப்படி அம்பலப்படுத்தப்படுகிறது. அந்த நாட்கள் ஒரு கதை வந்திருந்தது. முன்னாள் அமைச்சராக இருந்த ஹரின் பெர்னாண்டோ அவர் அப்போ ரணிலோட தான் இருந்தவர். அப்போ சஜித் எல்லாம் ஒரே மாதிரி இருந்தவங்க ஒரு டீம்ல. அப்போ ஹரின் பெர்னாண்டோ அப்பா சிகிச்சைக்கு போக வழிக்கிடக்குள்ள அப்போ அப்பாவை போக வேணாம் என்று சொல்லி ஹரின் சொன்னதாகவும், அப்பவே அரசாங்கத்துக்கும் அரசாங்கம் சார்ந்தவர்களுக்கும் இந்த விடயம் தொடர்பாக தெரியும், மக்களுக்கு மட்டும் தெரியாதுன்னு சொல்லி விஷயம் வந்திருந்தது பார்த்தீங்கன்னா. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 52 நாள் ஆட்சி கவிழ்ப்புக்கு பிறகு வந்து இந்த உயிர்த்தஞாயிறு தாக்குதல் நடக்குது. அப்போ அந்த டைம்ல பாருங்க, அந்த ஆட்சியை மாத்துறதுக்காக என்னென்ன வேலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி. அதே நேரம் அசாத் மௌலானா சொல்றார், எனக்கு வந்து இலங்கை அரசாங்கத்தில் நம்பிக்கை இல்லை, ஒரு சுயாட்சி பொறிமுறை, நாங்கள் சர்வதேச பொறிமுறையை கேட்கிறோம் தமிழர்களுக்கு கிடைத்த நீதிகளுக்கு. அவரும் சொல்றார், சர்வதேச ஒரு பொறிமுறை இருந்தால் தான் அந்த திரிபோலி குழு ஒன்று இருந்தது. திரிபோலி குழுவும் வந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து செய்த கொலைகள் ஏராளம் என்று சொல்லி விஷயத்தை அவர் சொல்றார். அசாத் மௌலானா சொல்ற விஷயம்தான். அப்போ திரிபோலி குழுவும் வந்து திரிபோலி பிளட்டூன் என்ற குழு வந்து நேரடியாக வந்து அந்த நாட்களில் பாதுகாப்பு செயலாளர் இருந்த கோட்டாபய ராஜபக்சவுக்கு தான் பொறுப்பு கூறக்கூடிய வகையில் இருந்திருக்கு. அதுவும் வந்து இராணுவ தரப்பினராக கொலை செய்யப்பட்ட விடயங்கள்னு சொல்லியும் அப்போ ஆசாத் மௌலானா நேரடியாக சேனல் 4க்கு சொல்றார். அப்போ எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கங்கள், வருகின்ற அரசாங்கங்கள் தங்களுக்கு சாதகமான விடயங்களை செய்கிறார்கள். தங்களுக்கு சாதகமான விடயங்களை செய்து போட்டு அப்போ புலனாய்வு தரப்பிலான செய்கிற வேலைன்னு சொன்னால் சாதாரண மக்களை தான் அந்த பப்பளம் பொறிக்கிறவனையும் இல்லை கொய்யாப்பழம் விற்கிறவனையும் இல்லாட்டி சின்ன ஒரு அரிசி பேக் கொடுக்குறவனையும் தான் விசாரிக்கிறாங்க. அப்போ பெரிய பெரிய விஷயங்கள் பெரிய பெரிய தரப்பினருக்கு, ஆட்சி தரப்பினருக்கு, புலனாய்வு தரப்பினருக்கு, காவல்துறையினருக்கு தெரியாமல் ஒரு விஷயமும் நடக்கலைன்ற விஷயங்கள் இது மூலம் வெளியே வருது. அப்போ சாதாரண பொதுமக்களை வந்து இவர்கள் அடக்கி கொடுக்கிற வேலையை தான் இந்த அரசாங்கங்கள் செய்கின்றார்களே ஒழிய, இது தொடர்பில் தீவிரமான ஒரு விசாரணையை செய்து பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்தால் இந்த அனுரகுமார திசாநாயக்கன் அரசாங்கம் மக்கள் மத்தியில் பேரெடுக்கப்படும். ஏப்ரல் 21ஆம் தேதி வரப்போது மிக அண்மையில். அப்போ ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னர் இந்த ரகசியங்களை வெளியிடுமாறு சொல்லியிருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க. அந்த அடிப்படையில் இந்த ரகசியமான விடயங்கள் வந்து ஏற்கனவே பரகசியமாக இருக்கு, வெளியே வந்திருக்கு. இந்த வீரகேசரி பத்திரிகைகள் ஒரு கட்டுரையாக டிபிஎஸ் ஜெயராஜ் எழுதி அதை வீரகேசரி இலங்கையில வெளியாற தமிழ் நாளிதழ் வெளியிட்டிருக்குன்னு சொன்ன அந்த கட்டுரையை, இந்த விஷயம் சின்ன விஷயம் இல்லை, இது பொதுமக்கள் மத்தியில மையப்படுத்தப்பட்ட விஷயமாக இருக்கு. எனவே இனியும் இது தொடர்பான விஷயங்களை மறைக்காமல் ஒழிக்காமல் இந்த அரசாங்கங்கள் வெளிப்படுத்த வேணும். அப்ப பிள்ளையான வந்து இப்ப காப்பாத்துறதுக்கு கம்பன் பில போன்ற அடிவருடிகள் தயாரா இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா அவர்களுடைய விஷயம் வெளியே வந்துருக்கும் சொல்றாரு இவர். இப்ப கம்பன் பில பிள்ளையான் ஒரு வார்த்தை கூட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பற்றி வெளியே விடலை. ஏனென்றா பயப்படுறாங்க. இவர்கள் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு சம்பந்தம் இருக்கா இல்லை ரணிலுக்கு சம்பந்தம் இருக்கான்னு சொல்லி எல்லாம் தெரியல. ஆனா இவர்கள் வெளிப்படையாக இந்த விஷயங்கள் பற்றி நாங்கள் சட்டபூர்வமான விடயங்கள் இருக்கிறால பேச முடியாவிட்டாலும், ஆனால் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறபடியாதான் ரணில் துடியாய் துடிக்கிறார். பிள்ளையான் வந்து பெரிய ராஜதந்திரி இல்லை, பெரிய மோடி இல்லை. ஆனா அவசரமா மோடியும் துடியா துடிக்கிறார், கம்பன் பிலவும் துடியா. கம்பன் பிலெல்லாம் கடந்த காலங்களில் வந்து ரோனியோ ரணிலோடு அடிபட்டவர்கள். இப்பெல்லாம் உண்டு ஒரே கோப்பையில சோறு சாப்பிட்றார்கள். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இவர்கள் தங்களுக்கு ஏதாச்சும் நடக்குதுன்னு சொன்னா தாங்கள் ஒன்று சேர்றாங்க. இப்ப தேசபக்தியை கேட்கிறாங்க, இராணுவத்துக்கு போராட்டாரம் எல்லாம் இராணுவத்துக்கு ஆதரவா போராட்டம்லாம் கேட்கிறாங்க. இதே பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த காலங்கள்ல வந்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றது வந்து ரணில் தான் நல்லாட்சி காலத்துல. ரணில் மிக சிஸ்டமா பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த 6 மாசத்துக்கு முன்னுக்கே பாதுகாப்பு கூட்டத்துக்கு மைத்திரி தன்னை கூப்பிட போகலன்னா சொல்லியிருக்கிறார். அவர் பிரதமர் கதைக்கிற கதை இல்லை. பிரதமரை கூப்பிடாடி பிரதமர் போகணும், இல்லாட்டி அதுக்கு கடிதம் அடிச்சு அலுவல் பார்க்கணும். அப்ப பிரதமரும் மிக சாதுரியமாக நகர்ந்துட்டார். இப்ப பயப்படுறாருன்னு சொன்னா தங்களுக்கு எதிரான விடயங்கள் வெளியே வந்துருமோன்னு சொல்லி மஹிந்த தரப்பினர் பயப்படுறாங்க, ரணிலும் பயப்படுறபடியா பிள்ளையான வந்து சந்திக்க வலிக்கிறாங்க. அந்த கதை தான் தேசபக்தி கதை, இராணுவ தேசிய வீரர் என்ற கதை. அப்ப இதுல மிக தெளிவா மக்கள் கவனமா இருக்கணும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஏப்ரல் 21க்கு முதல் அனுரகுமார திசாநாயக்க நிறைய தகவல் வெளியே வரும்னு சொல்லியிருக்கிறார். பாப்பம் பொறுத்திருந்து இந்த தாக்குதல் ரகசிய பின்புலம் டிபிஎஸ் ஜெயராஜன கட்டுரை மூலம் இவ்வளவு விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. ஆசாத் மௌலானா சேனல் 4 பேட்டி மூலம் இந்த விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. இது தொடர்பான உங்களுக்கு தகவலை சொல்லியிருக்கிறோம். எதிர்காலங்களை பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகணும்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.